Hello friends, welcome to new. இன்றைக்கி நம்ம காளான் கிரேவி செய்ய போகிறோங்க. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. காளானை கழுவியாச்சுங்க. இப்போ நான் அந்த மேல் தோல் எடுத்துக்கலாங்க. காளான் கிரேவிக்கு ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு, கொஞ்சம் புதினா தழை, கொத்தமல்லி தழைலாம் அரைச்சிக்கலாங்க. இதை காளான் கிரேவிக்கு அடுப்பத்தை வச்சு கடாய் வச்சாச்சுங்க. ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இஞ்சி பூண்டு புதினா கொத்தமல்லி அரைச்ச விழுது ஊற்றிக்கலாம். அந்த தக்காளி பழம் அரைச்சி வச்சுங்க, அந்த விழுது ஊற்றிக்கலாம். அதில் கல் உப்பு போட்டுக்கலாம். ரெண்டு கல் உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஸ்பூன் கொத்தமல்லி தூள் எல்லாம் அரைச்ச கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கறி மசாலா கால் ஸ்பூன். அப்புறம் சுத்தம் பண்ணி வச்ச காளான் கட் பண்ணி வச்சுருக்கோங்க, சுத்தம் பண்ணி அதை போட்டுக்கலாம். நல்லா மசாலாவிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தண்ணி ஊற்றிக்கலாங்க. மூடி வேக வச்சுக்கலாங்க. அங்கே கிரேவி ரெடி ஆகிடுச்சி. கொஞ்சம் கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி தழை, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. சூப்பராக காளான் கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.